குரு 12ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். குரு அதிசாரத்தில் 12ஆம் இடத்துல வருகின்ற குரு 4, 6, 8ஆம் இடத்தை பார்க்குறார். ஃபஸ்ட்டு தான் 4ஆம் இடம்ங்கிறது இடம், வீடு, வண்டி, வாகனங்கள், சொத்து, தாயார், சுகஸ்தானங்கள், அதை விட நம்ம கம்ஃபர்ட் ஜோன்னு சொல்லுவோம், சேமிப்பு, உடல் எடை, இது திருமணம் இருக்கா இல்லையா இந்த கேள்விக்கு பொதுவாக உங்களுக்கு கோச்சாரத்தில் ராகு மற்றும் கேதுவோட தாக்கம் உண்டு. நிறைய பேர் சிம்மராசிக்கு ராகு கேது பரிகாரம் திருமணத்துக்கு கொடுப்பேன். அப்போ கேட்பாங்க, ராகு கேது இல்லை ஏன் கொடுக்குறீங்க? இப்போ நல்ல நாள் கெட்ட நாள் பார்க்குறது அந்த பெண்ணோட உடல்நிலைக்கு தகுந்து 14 நாள் கழித்து பார்க்கும்போதெல்லாம் கரெக்டாக இருக்கும். இந்த பாயிண்ட்லாம் நிறைய பேர் பார்க்க. இப்போ உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் சூரியன் பயணிக்கும். உங்கள் ராசி அதிபதி பயணிப்பார். செவ்வாய் சூரியன்கிறது அரசியல் கிரகம், அரசாங்க கிரகம், மருத்துவம் சம்மந்தப்பட்டது. இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி சிம்ம ராசிக்கு இந்த குரு அதிசார பயிற்சி காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 48 நாள் பக்கம் நடக்கும் யோக பலன்கள். இந்த காலகட்டத்தில் தவறு விட்ட வாய்ப்புகள், இந்த ஏழரை சனி, அஷ்டமச்சனி, இந்த மாதிரி பல தொந்தரவு சொல்லியிருப்பாங்க சனியை பற்றி. உங்களுக்கு அஷ்டமச்சனி தான். அந்த அஷ்டமச்சனி தாக்கம் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மையாக இருக்கும் காலகட்டத்தில் அதை பற்றி தெள்ள தெளிவாக பேசுவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ராசிக்கு நல்ல காலம் பிறக்குது அப்படின்னா அது திடீர்னு வர மாதிரி இருக்கும். அதுதான் இந்த சிம்ம ராசிக்கு வந்திருக்கு. பொதுவாக சிம்ம ராசி ஒரு ஜாதகர் மட்டும் வலுவாக டெவலப் ஆகிட்டார்னு வச்சுக்கோங்களேன், அந்த குடும்பம் ஜெயிச்சிரும். குடும்பத்துக்கு ஒரு சிம்மராசி இருந்தால் குடும்ப பொறுப்புகளை தாங்கி குடும்பத்தை வழிநடத்தும். சிம்மராசி இந்த ராசிகிட்ட நிறைய பேர் பெனிஃபிட் அணிஞ்சிருப்பாங்க. ஆனால் கடைசியில் இவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன மைனஸ் நடக்கும். அது உறவினர்களோ சொந்த பந்தங்களோ புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லேன், சூரியன் எல்லாத்துக்கும் வெளிச்சம் கொடுக்கும். ஆனால் சூரியன் திட்டு வாங்கிட்டே இருப்பான் மாதிரி தான். சரி, முதல்ல உங்கள் ராசிக்கு குரு 12ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். குரு அதிசாரத்தில் 12ஆம் இடத்துல வருகின்ற குரு 4, 6, 8ஆம் இடத்தை பார்க்குறார். ஃபஸ்ட்டு தான் 4ஆம் இடம்ங்கிறது இடம், வீடு, வண்டி, வாகனங்கள், சொத்து, தாயார், சுகஸ்தானங்கள், அதை விட நம்ம கம்ஃபர்ட் ஜோன்னு சொல்லுவோம், சேமிப்பு, உடல் எடை, இது அத்தனையும் நல்லாயிருக்கும். உடல் எடை வரப்போகுதுன்னு அர்த்தம். இந்த நேரத்தில் தான் தாயின் உடல்நிலைகள் சீராகும். இடம், வீடு சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் வருகிற காலகட்டங்கள். நிறைய பேர் சும்மாவாக பார்த்துட்ருப்பாங்க, ப்ராப்பர்ட்டி வாங்கலாம்னு தோணுது அப்படி இப்படின்னு சொல்லி சும்மாவாக அது வாங்குறாங்களோ இல்லையோ, திடீர்னு போய் வண்டி ஒரு ஷோரூமில் போய் பார்த்து அனலைஸ் பண்ணுறது. ஸோ எக்ஸ்போ போட்டிருக்காங்க, போய் பார்க்கலாம்.
வாங்குறாங்களோ இல்லையோ, இந்த ராசி இப்போ அதை நோக்கி பயணிச்சிட்ருக்கு. அப்போ இந்த வண்டி வாகனம் இடம் சம்மந்தப்பட்ட இதில் அதிக ஆர்வம் உண்டு. அது செஞ்சால் நல்லாயிருக்கும். நிறைய பேர்த்துக்கு சொல்லுவேன் நான், இந்த போர் போர்டர்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. ஒரு விவசாயம் செய்கிற குடும்பங்கள்லாம் சிம்மராசிக்கு நீர்நிலை சம்மந்தப்பட்ட ஆதாயம் உண்டு. போர் போட்டால் தண்ணி வருகிற காலகட்டம். பட் நம்ம ஜாதக நாள் பார்த்து இந்த நாளில் போடுறது இந்த பாயிண்ட்லாம் சொல்லுவோம், இந்த திசையில் இருக்கிற பாயிண்ட்டு போடுங்கன்னு. அப்போ அவங்க 4-5 பாயிண்ட் குறித்து வச்சுருந்தாங்க. குறிப்பாக இந்த பாயிண்ட் போட்டால் வரும்னு சொன்னேன். அப்போ அந்த மாதிரிலாம் சொல்லலாம். ரைட். இப்போ குறிப்பாக சார் வேலை எப்படி இருக்கும்? வேலையில் தான் மிகப்பெரிய யோகம். வேலையில் எல்லாம் ஆனால் என்னென்னா உங்களுக்கு வேலை ஜாஸ்தி, எல்லா பொறுப்புகளும் உங்களையே நோக்கி வரும். கிளைண்ட்டு வரைக்கும் பேசுகிற மாதிரி இருப்பீங்க. நீங்களே லீடராக இருக்கிற மாதிரி அம்சம் உண்டு. இதெல்லாம் ப்ளஸ் தான். ஓவர் டியூட்டியாக இருக்கேன், என் ஃபேமிலி லைஃப்பை விட்டுட்டு பார்க்குற மாதிரி இருக்கேன். இந்த காலகட்டத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட வேலை இழுத்து போட்டு செய்கிற மாதிரி இருக்கும். இறுதியாக உங்களுக்கு வேலை இருக்குது அப்படிங்கிற சூழ்நிலை உண்டு. இப்போ லே ஆஃபில் நிறைய சொன்னாங்க சிம்மராசி. பொதுவாக உங்களுக்கு லே ஆஃப் வர வாய்ப்பு இல்லை. ஒரு சிலருக்கு நடந்திருக்கு. அது மற்ற ஜாதகம் மற்ற அம்சம் பார்த்து தான் சொன்னோம். தசாபதி சரியில்லாமல் மற்ற கிரகங்கள் நிறைய பேர் ஒரு வேலையை விட்டுட்டு வேறு பக்கம் போகிறேன்னு கேட்குறாங்க. அப்படி நம்ம கோச்சார ரீதியாக இது மாறுதலுக்கு உட்பட்டது. 48 நாளில் மாறிடும். இதை வச்சுக்கிட்டு நம்ம உறுதி கொடுக்க முடியும். ஏன்னா வேலைங்கிறது ஒரு நிரந்தரமாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ அதை ஜாதகம் அனலைஸ் பண்ணி பார்க்க தான் வேலையா தொழிலா அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சிலர்லாம் வேலைக்கு போயிட்டு தொழில் பண்ணணும்னு கேட்பாங்க. அப்போ சொல்லுவேன், சார் உங்களுக்கு தொழில் யோகம் இருக்குது, பண்ணலாம். ஒரு சிலருக்கு யோகம் இல்லை. இப்போ கிளியர் கட்டெலாம் சொன்னேன். ஆனால் இப்போ என்னென்னா உங்களுக்கு வெளிநாடு சம்மந்தப்பட்டது, வேறு ஊர் சம்மந்தப்பட்ட வேலைகளுக்கு முயற்சி பண்ணால் நல்லபடியாக இருக்கும். திருமணம் இருக்கா இல்லையா இந்த கேள்விக்கு பொதுவாக உங்களுக்கு கோச்சாரத்தில் ராகு மற்றும் கேதுவோட தாக்கம் உண்டு. நிறைய பேர் சிம்மராசிக்கு ராகு கேது பரிகாரம் திருமணத்துக்கு கொடுப்பேன். அப்போ கேட்பாங்க, ராகு கேது இல்லை ஏன் கொடுக்குறீங்க? ஆனால் அதே அவங்க தான் ஜென்ம சனி வந்து ஐயோ சனி வந்துருச்சு, அஷ்டம சனி வந்துருச்சு. அப்போ உங்கள் ஜாதகத்தில் அஷ்டம சனியில் ஏன் சனிக்கு பரிகாரம் பண்ணுறீங்க? சந்திரனுக்கு 8ல் இருக்குல்ல சார். அப்போ சனினா பயந்துக்கிறாங்க. கேது சந்திரன் கூட இருக்குங்க. சந்திரன் கேது இணைவு இருக்கும்போது ராகு கேது எஃபெக்ட்டு இருக்கும். மன நெருக்கடி வரும். வீட்டில் தீர்த்த டப்பாவாக வாங்கி வைப்பீங்க. அதை விட பார்த்திங்கன்னா ஃபாரின் கிளைண்ட்டுக்கிட்ட அடிக்கடி பேசுகிறது, ஒரு சில யோசிச்சுட்டே இருப்பீங்க, சின்ன ஒரு டிப்ரெஷன் வந்து தான் போகும். இதெல்லாம் அதோட எஃபெக்ட் தான். இப்போ தான் ராகு கேதுக்கு புற்றுக்கு பாம்பு கோயில் இதுக்கு பால் அபிஷேகம் பார்க்குறது, பால் அபிஷேகம் பண்ணுறது, நிறைய பேர் திருநாகேசத்துக்கு அனுப்பியிருக்கோம். இது பண்ணும்பொழுது திருமண தடை கம்ப்ளீட்டாக நீங்கும். திருமணம் உண்டு, ஆல்ரெடி ஏதோ பார்த்த வரனாக முடிகிற மாதிரி இருக்குது. திருமணத்துக்கும் இதுக்கும் தடை இல்லை, ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அப்போ சிம்மராசிக்கு திருமணம் உண்டு. முகூர்த்த நாள் கரெக்டாக போட்ட அனைத்து மேரேஜும் நல்லாயிருக்கு. ரீசெண்டாக ஒருத்தங்களுக்கு மேரேஜ் பார்க்கும்போது சொன்னேன், நான் கொடுக்கும்போது 2-3 நாள் மட்டும் தான் கொடுத்தேன். அவங்க சொல்கிறாங்க, சார் இந்த நாள் காலண்டரில் முகூர்த்த நாள் போட்டிருக்கே அப்படின்னு கேட்குறாங்க. காலண்டரில் முகூர்த்த நாள் தான், ஆனால் அந்த பையன் பொண்ணுக்கு முகூர்த்த நாள் கரெக்டாக இருக்கணுமே, பார்க்கணுமே. எப்பவுமே ஒரு மேரேஜ் பார்க்கும்போது பெண்ணுக்கு மையமாக வச்சு டேட்டை குறிக்கணும். பெண்ணுக்கு தான் அந்த ருதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. அவங்களுக்கு அந்த அதோடைய பிரச்சனை இருக்கா அதெல்லாம் பார்த்துட்டு பண்ணணும். இப்போ நல்ல நாள் கெட்ட நாள் பார்க்குறது அந்த பெண்ணோட உடல்நிலைக்கு தகுந்து 14 நாள் கழித்து பார்க்கும்போதெல்லாம் கரெக்டாக இருக்கும். இந்த பாயிண்ட்லாம் நிறைய பேர் பார்க்கறதில்ல. அப்போ அதையும் பார்க்க வேண்டியது உண்டு. ஒரு ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே சந்திரன் ரூல்ஸ் இருக்குது. முகூர்த்த நாள் குறிக்கிறதுக்கு ஒரே திதி வரக்கூடாது, ஒரே கிழமை வரக்கூடாது, ஒரே நட்சத்திரம் வரக்கூடாது. ரீசெண்டாக ஒரு பெண்ணுக்கு பார்த்தேன். பெண்ணும் அஸ்த நட்சத்திரம், வேற ஒருத்தன் அஸ்த நட்சத்திரம், அவங்களுக்கும் அஸ்த நட்சத்திரம். என்னங்க எப்படியும் கல்யாணம் அஸ்த நட்சத்திரம் போட்டாங்க? இல்லைங்க, ஒரு அவசரத்துக்கு எதுவும் முன்னு மாறிடுச்சு, டேட்டு மாறிடுச்சு, மண்டபம் கிடச்சி என்னமோ சொன்னாங்க. கடைசியில் அப்போ சிறப்பாக வாழக்கூடிய அம்சம் இல்லை அது. அப்போ சொன்னோம். ஏன்னா நீங்கள் முகூர்த்த நாளுங்கிறது உங்களுக்கு திருமண ஜாதகம் மாதிரி, திருமண லைஃப் எப்படி போகும் அப்படின்னு அந்த ஜாதகம் மாதிரி அதை போட்டு வச்சு சொல்லலாம். இன்றைக்கி இப்போ சொத்து வாங்குவீங்க, இத்தனை வயசில் குழந்தை பிறக்கும், அதை வச்சுட்டே சொல்லலாம். இந்த மாதிரி அம்சம் இருக்குது. ரைட். இப்போ பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்களை அதிகமாக கவனம் செலுத்துங்க. தொலைதூர பயணங்கள் வந்தால் போயிட்டு வாங்க. குழந்தைகள் ரீதியாக நிறைய ஆதாயம் உண்டு. பிஸ்னஸ், சார் பிஸ்னஸ் உங்களுக்கு ஜெயிக்கிற நேரம் சார். ஓடுற குதிரை ஓட்டிக்கணும்னு சொல்கிற மாதிரி இப்போ சூப்பராக இருக்குது. உங்கள் 10ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல சுயஸ்தானத்தை சுக்கிரன் வீட்டிலேயே பயணிக்கும் காலகட்டங்கள் வேகப்படுத்திக்கங்க. உங்களுக்கு அமோகமாக இருக்கிற காலகட்டங்கள். கூட நல்ல நல்ல கிரகம் இருக்கிறனால விளம்பரங்கள் கொடுக்கறது, பப்ளிசிட்டி கொடுக்குறது எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு யோக பலன் உண்டு. தடைபற்ற அனைத்து விஷயமும் நடக்கும். உங்களுக்கு வேலையாட்கள் போட்டு பண்ணுறவங்கள வேலையாட்கள் திறம்பட செய்வார்கள். இப்போ உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் சூரியன் பயணிக்கும். உங்கள் ராசி அதிபதி பயணிப்பார். செவ்வாய் சூரியன்கிறது அரசியல் கிரகம், அரசாங்க கிரகம், மருத்துவம் சம்மந்தப்பட்டது. இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க சூப்பராக இருக்கும். கம்ப்யூட்டேஷனல் ஃபீல்டில் இருக்கிறவங்க அடுத்தடுத்த படிநிலை நோக்கி மேலே போகிற சூழ்நிலை வந்தாச்சு. இப்போ கம்ப்யூட்டேஷனல் ஃபீல்டுக்கு அடுத்த ட்ரை பண்ணுங்கள். இந்த மாணவர்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆசிரியரோட ஒத்து போகணும். ஈகோ கிளாஸஸ் பார்க்கக்கூடாத நேரம். இப்போ இவங்களுக்கு வெப்பம் சம்மந்தப்பட்ட சிம்மராசி ஹீட்டு சம்மந்தப்பட்டது கொஞ்சம் வருகிற காலகட்டமாக இருக்குது. சின்ன சின்ன உடல் உபாதைகள் வர காலகட்டம், அதை பாருங்கள். அதை பற்றி பேசுவோம். யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். முக்கியமாக இந்த காலகட்டத்தில் தொலைதூர பயணத்தில் வெற்றி, அது ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இப்போ அடகு வைத்த பொருளை மீட்கக்கூடியது. இதோட குலதெய்வ அனுகிரகம் சிறப்பாக இருக்குது. கும்பாபிஷேகம் கோயில், ஏதோ ஒரு கோயில் கும்பாபிஷேகம் வர மாதிரி இருக்கும், அது சென்று வரக்கூடிய அம்சம் உண்டு. மலை பிரதேசங்கள் சென்று வர காலகட்டமாக இருக்கிறது. சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள். ரைட், ஹெல்த்தை பற்றி பார்ப்போம். ஹெல்த் என்னங்க இருக்குது? ஹெல்த் அந்த வெப்பம் சம்மந்தப்பட்டு சொன்னேன். அதை விட உங்களை விட உங்கள் தந்தை, அப்பா அவங்க சம்மந்தப்பட்ட யாருக்காவது ஹார்ட் ப்ராப்ளம் இருந்தால், மூட்டு ப்ராப்ளம் இருந்தால் மாஸ்டர் செக்கப் ஒன்று எடுக்க சொல்லுங்கள். ஜாதக ரீதியாக பார்க்கும்போது சொல்லுவோம், இந்த ப்ராப்ளம் வர வாய்ப்புண்டு. ஒரு பெண் ஜாதகம் பார்க்கும்போது சொன்னேன், கேன்சர் சம்மந்தப்பட்ட தலைமுறை தலைமுறை வர மாதிரிமே இருக்குதே அப்படின்னு சொன்னால், அந்த பெண் பிறந்து ஜெர்மனியில் பிறந்திருக்காங்க. இப்போ பெர்மிங்ஹாம் அந்த ஊர் இப்போ இருக்கிறது, யூஎஸ்எல் இருக்காங்க. அது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா லண்டன் நினச்சேன் நான். பார்த்தீங்கன்னா அப்போ அவங்க இப்போ அலபாமா அவங்க சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, அம்மா எங்கள் அம்மா கேன்சர், இப்போ ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு அப்படின்னாங்க. அப்போ ஜாதகம் பார்க்கும்போது தெரிஞ்சிடும். ரைட். வேறு கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.